வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் முத்துலட்சுமி அம்மா சமையல் குறிப்புக்கு வரவங்க தாப்பா பேசுகிறேன். நான் வந்து 33 வருஷம் ஆச்சு, எனக்கு 33 வருஷம் அனுபவம் இருக்குது. நானாக கற்றுக்கிட்டேன், கிளாஸுக்கெல்லாம் போகல. எனக்கு ஒரு வெறி, காசு சம்பாதிக்கணும், உழைக்கணும், பொழைக்கணுங்கிற ஒரு வெறியில் நானாக கற்றுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், முன்னாடியெல்லாம் ஒரு ஜாக்கெட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெட்டுவேன். இப்போது 10 நிமிஷத்தில் வெட்டிடுவேன் ஒரு ஜாக்கெட்டு. அனுபவம் இருக்குது. ஆனால் அருமையான தொழில், வாழக்கூடிய தொழில், வாழ்ந்து காட்டலாம். யாரையும் கையையும் எதிர்பார்க்கணும் அவசியம் கிடையாது. நம்மளோட உழைப்பும் திறமையும் தான் முதல்ல முக்கியம். நேர்மையாக உழைச்சி உண்மையாக இருந்தோம்னா மேலே வந்துடலாம். யார்கிட்டையும் 10 பைசா கேட்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், வெட்டி காட்டுறேன் பாருங்களேன். 10 நிமிஷம் கூட லேட்டு தான், 7 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் வெட்டிடலாம் பாருங்கள். 14 இன்ச்சு பாருங்கள், நல்லா பாருங்கள். 14 இன்ச்சு. இங்கே பாருங்கள், 22 இன்ச்சு, 11. பார்த்தீங்களா? 2.25 சோல்ட்ரு, இது 3. இது வந்து கிளாஸ் எடுத்து வரல, என்னோடய அனுபவத்தில் தான் செய்கிறேன். நொடியில் வெட்டிடுவேன், நொடியில் செஞ்சுருவேன். இது வந்து நான் கிளாஸ் எடுக்கிற முறையில் நான் வரல, என்னோடய அனுபவம் தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், இது வந்து டக்கு பிடிக்கிறதுக்கு 4 இன்ச்சு பின்பாட்டு. டக்கோ இந்த குத்து குத்தி வச்சுக்கணும். பாருங்கள், அம்புக்குறி, ஷோல்ட்ரு, கழுத்து, டக்கு பிடிக்கிறது, பின்பாட்டு. போடுப்பா, போட்டேப்பா. வேறுங்க நேர் கட்டிங்கப்பா, கிராஸ் கட்டிங்கு இப்படி போடணும். இவ்வளோதான், வேறு பெரிய இதெல்லாம் இல்லை, பெரிய ஆரியத்தை இல்லை. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சீங்கன்னா செஞ்சலாம். பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ இருக்குன்னு இழுத்துக்கிறங்க. இதான் கிராஸ் கட்டிங்கு, இது வந்து நேர் கட்டிங். துணியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, கச்சிதமாக செய்யணும், கரெக்டாக செய்யணும். திரும்பி திரும்பி சொல்கிறையா, நான் கிளாஸ் எடுக்க கிடையாது. இந்த பாருங்க, பட்டிக்கிட்டு